ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு நார்மல் ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். அதாவது என்னன்னா, உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். எரேமியா ஒன்று எட்டில் இப்படி ஆண்டவர் பேசியிருக்கார். For I am with you and will rescue அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ என்ன சொல்கிறார் ஆண்டவர்னா, பாரு, ஒரு ஊரில் வந்து ஒரு அம்மா அப்பா இருந்தாங்க. அவங்க தன்னுடைய ரெண்டு பிள்ளைகளையும் கண்ணில் வச்சு பாதுகாப்பாக வளர்த்தாங்க. ஒரு நாள் அந்த குட்டி தம்பி என்ன பண்ணா, தன்னுடைய அப்பா கையை பிடிச்சிக்கிட்டு, அப்பா அப்பா நாம் ஒரு தடவை எங்கேயாவது போய் சுற்றி பார்த்துட்டு ரிலாக்ஸாக வரலாம்ப்பா, அம்மாவும் தங்கச்சியும் வீட்டில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அப்பாவோட கரங்களை பிடிச்சிட்டு அவன் அப்படியே நடந்து போகிறான். ரோட்டு ஓரமாக நடந்து போயிட்டே இருக்கான். அப்படி போயிட்டே இருக்கிறப்போ ஒரு இடத்துல அவங்க அப்பா உட்கார வச்சு சொல்கிறாரு, நிறைய அட்வைஸ் பண்ணுறாரு. உலகம் பொல்லாதது தம்பி, நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், சரியா? நீ எப்போவுமே வந்து பெரியவங்களுக்கு கீழ்ப்படியணும், நன்மை தீமை எதுன்னு நம்ம கேட்டு அறிஞ்சிக்கணும். இதெல்லாம் நீ செய்தீனா உன்னை எல்லாராலும் காப்பாற்றப்படுவ, உனக்கு எந்த தீங்கும் நேர்ப நேரிடாது அப்படின்னு சொல்கிறான். அப்படி பேசிட்டே இருக்கப்போ, நடந்து போயிட்டே இருக்கிறப்போ ஒரு கு ஒரு பள்ளம் இருக்குது பிள்ளைங்களா. அந்த பள்ளத்தில் அந்த பையன் தவறி விழுந்துடுறான். எதனாலனா தன்னுடைய அப்பா கையை விட்டுட்டு அவன் ஜாலியாக நடந்து போகிறதுனால விழுந்துட்டான். உடனே அவன் கத்த ஆரம்பிச்சிட்டான், அப்பா அப்பா நான் விழுந்துட்டேன் அப்படின்னு. அப்போ அப்பா சொல்கிறாரு, தம்பி நான் பக்கத்தில் தான் இருக்கேன், உன்னை நான் ஈஸியாக என்ன பண்ணிடுவேன், குழியிலேருந்து எடுத்துருவேன், நீ பயப்படாதேன்னு சொல்லிட்டு தன்னுடைய கரங்களை கொடுத்து அந்த பிள்ளைய குழியிலேருந்து மேலே தூக்குறார். அப்போ அவன் சொல்கிறான், அப்பா கொஞ்ச நேரத்துக்கே நான் வந்து குழியில் விழுந்துட்டேனே, உங்கள் பேச்சை காதில் வாங்காமல் இன்னும் என்ன வாழ்நாள் முழுவதும் நான் எப்படிப்பா அப்படின்னு சொல்கிறான். அப்போ தான் அவர் சொல்கிறாரு, நான் இருப்பனோ இருக்க மாட்டேனோ தம்பி, ஆனால் நம்ம கூட எப்பொழுதுமே இருக்கிற ஆண்டவர் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் ஜீசஸ். அவரை நீ பிடிச்சிட்டீன்னா எந்த காலத்திலும் சின்ன பள்ளம் இல்லை, எப்படியாப்பட்ட ஒரு காரியமானாலும் நீ இடறி விழமாட்ட. அதனால என்னுடைய கரங்களில் இருக்கிறத காட்டிலும் ஆண்டவருடைய கரங்களில் இருந்தினா எல்லா விதமான தீங்கு தீங்குக்கும் நீ தப்புவிக்கப்படுவாய் அப்படின்னு சொல்றார். பிள்ளைங்களா பிள்ளைங்களா இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, அவர் நம்ம கூட தான் இருக்காரு, எப்போ நம்ம கையை பிடிச்சிட்டு தான் இருக்காரு. ஆமா, நாம தான் அப்பப்போ நம்முடைய வீண் பெருமையால, வீண் சிந்தனைகளால, உலக பிரகாரமான காரியங்களால, அதிக ஆசையினால ஆண்டவர் விட்டு விலகி விலகி ஓடுறோம். ஆனாலும் ஆண்டவர் நம்மளை என்ன பண்றாரு, தன்னுடைய கரங்களை தன்னோட கரத்தோட வச்சு என்ன பண்றாரு, காத்து கொண்டு இருக்கிறார். நாம எப்படிப்பட்ட பிள்ளைகளா இருக்கணுன்றத அவர் முடிவு பண்ணணும் பிள்ளைங்களா. நம்மளுக்கு எப்ப எப்ப கஷ்டம் வருதோ அப்ப மட்டும் தேடுற தேடுறது இல்லை, அது ஆண்டவருடைய அன்பாவே இருக்காது.
எப்பவுமே ஆண்டவர் கைக்குள்ள நம்ம அடங்கி இருக்கணும். அவர் ஏற்கனவே சொன்னது தானே, உங்களை எல்லாம் நான் நீங்கள் என்ன அறிஞ்சிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை உள்ளங்கையில் வரைஞ்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அப்போது அவருடைய கரத்தில் இருக்கிறப்போ வீண் அகந்தை, தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாத கெட்ட வார்த்தைகள், இப்படிப்பட்ட காரியங்களை நம்ம தவிர்த்து ஆண்டவருடனே பயணிக்கணும். வாழ்க்கையில் எப்பவுமே நம்ம என்ன பண்ணோம், இப்படிப்பட்ட வசனங்களை கை கொள்ளணும். உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். எரேமியா ஒன்று எட்டு. For I am with you and will rescue. Bye குட்டீஸ்.